அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறங்கிற நிறைய பேருக்கு இப்போ குழந்தை பிராப்தம் இருக்கும். ரொம்ப நாளாக தடைப்பட்டு போயிருக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்போ குழந்தை பிராப்தம் இருக்கும். நிறைய பேருக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். இப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். ஃபேமிலி இனிமேல் செட் ஆகிடும், பணத்தட்டுப்பாடு இருக்காது. இனிமேல் என் வண்டி நான் கரெக்டாக ஓட்டுவேன் அப்படிங்கிற நிலைமை, யார் மேலேயும் போய் டிபெண்ட் ஆகாமல், ஒருத்தர்கிட்ட போய் கையேந்து நிற்காம, அந்த ரூட்டு வந்து பர்ஃபெக்டாக கிளியர் ஆகிடும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை எதை எடுத்துக்கிறது எதை விடுறது, இந்த கன்ஃபியூஷன். அது விடுபட்டு போயிருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த கன்ஃபியூஷன். இனிமேல் அந்த கன்ஃபியூஷன் இருக்காது. ஏன்னா மூணாம் இடத்துக்கூடிய ஸ்தானங்களில் குரு வந்து உட்காரும் பொழுது கிளாரிட்டி இருக்கும். கம்யூனிகேஷன் இருக்கிறதுனால அந்த கிளாரிட்டிங்கிறது பொதுவாக வரும். அதனால் பொதுவாகவே நிறைய பேருக்கு அவங்க தேவையான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பேர் பிறந்திருப்பாங்க, அவங்க அத்தனை பேருக்கும் மெடிசனில் சீட்டு கிடைக்கிற சான்ஸ் இருக்குது, டாக்டர்ஸ் ஆகிறக்கு சீட்ஸ் இருக்குது, யூபிஎஸ்சி இப்போ லோக்கல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சர்வீசஸ் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக அப்பா அம்மா கூட இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் நிவர்த்தி ஆகும். ஸோ மோர் ஆர்லெஸ் மூன்று நட்சத்திரங்களுக்கும் நல்லா இருக்குது. பார்த்துக்க வேண்டியதுங்கிறது நரம்பு, ரத்த நாணங்கள், இதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்கு.